திருச்சிற்றம்பலம். தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருநறையூர்ச் சித்தீச்சரம் பாடல் 36. இறைவன் சித்தநாதர், இறைவி அழகம்மை. பண் குறிஞ்சி. நீரும் மலரும் நிலவும் சடைமேல் ஓரும் மரவம் உடையானிடமாம் மாறும் மருவி மணி பொன் கொளித்து சேரும் நறையூர் சித்தீச்சரமே. அழைப்பை அரவு ஏர்கிடையாலஞ்ச துளக்கை கரி தோள் உரித்தானிடமாம் வழக்கை மடவார் மடுவில் தடநீர் திளைக்கும் நறையூர் சித்தீச்சரமே. இகழும் தகையோர் எழில் மூன்று எரித்த பகழியொடு வில் உடையோன் பதிதான் முகில் மென்முடையார் முகமே கவளம் திகழும் நறையூர் சித்தீச்சரமே. மரங்கொள் அரக்கன் வரை தோல் வரையாள் இறக்கொள் விழல் கோன் இருக்கும் இடமாம் நரக்கொள் கமலம் நனிபள்ளி எழ திறக்கும் நறையூர் சித்தீச்சரமே. முழுநீர் கனி மேனியன் மொய் குழலார் எழு நீர்மை கொள்வான் அமரும் இடமாம் கழுநீர் கமல கயல் சேல் உகழும் செழுநீர் நறையூர் சித்தீச்சரமே. ஊனார் உடை வெண்தலை உன்பழி கொண்டு ஆனார் கடல் ஏறு அமர்வான் இடமாம் வானோர் மதியம் பதிவன் பொழில்வாய் தேனார் நறையூர் சித்தீச்சரமே. கார்வோர் கடலில் விடம் உண்டு அருள் செய் நீர்வூர் சடையன் நிலவும் இடமாம் வார்வோர் முளையால் மருவும் மருகில் தேர்வூர் நறையூர் தித்தி சித்தீச்சரமே. கரியின் உரியின் கலைமான் மறியும் எரியும் மழுவும் உடையான் இடமாம் புரியும் மறையோ நிறை சொல் பொருள்கள் தெரியும் நறையூர் சித்தீச்சரமே. பேனா முனிவான் பெருவேள்வியலாம் மானாமை செய்தான் மருவும் இடமாம் பானார் குழலும் முழவும் விழலி விளவில் சேனா நறையூர் சித்தீச்சரமே. குறியில் வழுவா கொடுங்கூற்று உதைத்த எரியும் வழுவால் படையான் இடமாம் நெறியில் வழுவா நியமத்தவர்கள் செரியும் நறையூர் சித்தீச்சரமே. போரார் புறம் எய் புனிதன் அமரும் சீரா நறையூர் சித்தீச்சரத்தை ஆரூரன் சொல் இவை வல்லவர்கள் ஏறார் இமையோர் உலகு எய்துவரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.